Raja Aranyan episode 3.
நிலவு கண்ணி, நீ போய் மித்ரலேகாவை கொண்டு வா. சாபம் ஆரம்பித்து விட்டது.
அவன் கருப்பு தீய காற்றை ஊதி அனுப்புகிறான். அது வானத்தைக் கடந்து அரண்மனையை நோக்கிச் செல்கிறது. அந்த இரவு அரண்மனையின் தோட்டத்தில் அரண்யனும் மித்ரலேகாவும் நடந்து கொண்டே பேசுகிறார்கள். அப்போது அந்த காற்று இருவரையும் சுற்றுகிறது. மித்ரலேகா திடீரென மயங்கி அவன் மேல் சாய்ந்தவாறு சொல்கிறாள்.
எனக்கு மயக்கம் வருகிறது, என்னால் நிற்க முடியவில்லை.
அரண்யன் அவளை தழுவி பிடிக்கிறான். அவளை பத்திரமாக தூக்கி சென்று ராஜ்யத்தின் எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழைய முடியாத ஜோதிடரின் அறைக்குள் அழைத்துச் சென்று அவளை படுக்க வைக்கின்றான். பிறகு அங்கு இருக்கும் துருமந்திர புத்தகத்தை வாசிக்கின்றான்.
நிலாவின் சாபம் உடையவனுக்கு ஒரே வழி இதுதான்.
அவன் படித்துக் கொண்டிருக்கும் பொழுதே எழுத்துக்கள் மறைந்து விடுகின்றன. பிறகு என்ன செய்வதென்று தெரியாமல் மித்ரலேகாவை தனியாக விடுவதற்கும் மனமில்லாமல் அவளுக்கு காவலாகவே அன்று இரவு பொழுதை கழிக்கின்றான். அடுத்த நாள் காலையில் ராஜ்யத்தின் ஜோதிடரை நேரில் சந்தித்து நேற்று இரவு நடந்த விவரத்தை எடுத்து சொல்லி அந்த தீய சக்தியில் இருந்தும் விடுபடும் பரிகாரத்தை கேட்கிறான். ஜோதிடரும் பரிகாரத்தை கூறுகிறார்.
இளவரசே, நீங்க பிறக்கும் பொழுது உங்களுக்கு வரவும் சாபமும் ஒட்டி பிறந்தது. அதில் உங்களுடைய ராஜ்யம் செழிப்பாகவும் உங்கள் மக்கள் செல்வ செழிப்பாகவும் இருக்கும் வரம். ஆனால் சாபம் உங்களுடையது, உங்களுக்கு மட்டுமே உடையது. அந்த சாபம் உங்கள் உயிரை கூட பறிக்கும்.
அதைக் கேட்டு அவன் அதிர்ச்சி அடைகிறான். மேலும் ஜோதிடர் சொல்கிறார்.
இன்னும் 3 நாட்களில் சூரியனையும் சந்திரனையும் ஒரு வால் நட்சத்திரம் கடந்து செல்ல இருக்கின்றது. அதன் வெளிச்சம் மித்திரலேகாவின் மேல் பட வேண்டும். இது ஒரு சிறிய பரிகாரம் மட்டுமே. இன்றிலிருந்து 43 நாட்கள் தொலைதூர பயணத்தை இளவரசர் மேற்கொண்டால் அங்கே இரு மலைகளுக்கு இடையில் ஒரு சிறிய குகையில் ஒரு தாய் சங்கிலி பூட்டப்பட்டு அடைத்து வைத்திருப்பனர். அந்த தாயிடம் நீங்கள் மன்னிப்பு கேட்டு அழைத்து வந்து உங்கள் ராஜ்யத்தில் ராஜமாதாவாக அமர வையுங்கள். இதுவே உங்களுக்கு உடைய சாப விமோசனமாகவும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் பயணம் செல்லும் 43 நாட்கள் மிக எளிதானவை அல்ல.